VKT Tamil Vanni தொலைக்காட்சி ஊடாக இப்போது வந்து ஒரு வீடை பார்வையிட வந்திருக்கிறோம். எமது புலம்பெயர் நாட்டில் வாழ்கிற எமது ஈழத்து உறவுகளே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அந்த அம்மாவோட வீடு எப்படி இருக்குது, அந்த அம்மா எப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்கிறத நாம் ஒருக்கா பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். அம்மா எப்படி இருக்கிறீங்க?
இருக்கம்மா.
என்ன செய்றீங்க?
இந்த எல்லாத்துலேயும் பெரிய கஷ்டப்படுது இந்த கிடக்குறோம்.
அம்மா வாங்க, வெயிலா இருக்குது, வாங்க. வாங்க அம்மா. சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு வந்து இப்ப நீங்க எப்படி வாழ்றீங்க, என்ன செய்றீங்க?
இந்த வீட்டுக்காரர்கள் தரத்தை சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். கண்ணும் தெரியாது, கைச்சிரம் நிலையில தான் இருக்கும். சாப்பாடு பாடு ஒன்றும் இல்லை, இருக்க இல்லடமும் இல்லை. நான் பெரிய கஷ்டப்பட்டு வீடு வளவெல்லாம் விற்று இப்போ ஒரு கதியும் இல்லாமல் நான் இருக்கேன். ஏதாவது எங்களுக்கு எனக்கு ஒரு உதவி.
என்னம்மா இருக்கிறதுக்கு வீடும் இல்லை நம்ம?
இல்லைம்மா, வீடு இல்லை.
ஆஹா. ஈழத்து உறவுகளே, இந்த அம்மாட பரிதாப நிலையை நீங்க சற்று கவனிங்க, உற்று கவனிங்க. இந்த அம்மாவுக்கு சில வேளையில 3 நேரம் சாப்பிட்றது கூட வசதி இல்லை. ஒரு நேரம் ஒரு உணவாக சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துட்டு போறாங்க. இந்த பக்கத்துல இந்த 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 இப்ப இருக்கிற இந்த வீடு கூட இவங்கட வீடு இல்லை, சொந்த வீடு. இது வந்து இன்னொரு அம்மாவங்களோட வீட்டில் தான் இவங்க வந்து இருக்கிறாங்க. ஈழத்துறவுகளே, மனமிறங்கி நீங்கள் வந்து இந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்பினா நீங்கள் செய்யுங்க இந்த உதவிகளை. அம்மா, நீங்கள் இருக்கிற வீட்டை ஒருக்கா பார்க்கலாமா? நாங்கள் வாங்கம்மா, உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
பார்க்கலாம்.
வீட்டை பாருங்க ஈழத்துறவுகளே, இந்த வீட்டை பாருங்க, இவங்க இருக்கிற வீடை இந்த இங்கால பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த வீட்டுல தான் வந்து இருக்கிறாங்க. இந்த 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 பாக்குறீங்க, இந்த அம்மா, இந்த அம்மாட வீடு தான் இது. இந்த அம்மாட வீட்டுல தான் இந்த அம்மா இருக்கிறாங்க. ஒரு வாழ்வாதாரமான ஒரு சரியான ஒரு நிலையில வந்து இந்த அம்மா இல்லை. இருக்கிறதுக்கு இல்லிடம் இல்லை, வாழ்றதுக்கான ஒரு வசதி இல்லை.
இல்லை.
இப்ப இந்த அம்மா, இந்த வீட்டுல உள்ள இந்த அம்மா கொடுக்குற சாப்பாடை தான் இவங்க சாப்பிட்டு கொண்டு சில வேளையில இவங்க வந்து எங்க ஊருக்குள்ள போயிட்டு யார்கிட்டையும் கையேந்தி காசு வாங்கி அப்படித்தான் இவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு தங்குமிட வசதி இல்லை, உடுக்குறதுக்கு உடுதுணி இல்லை, என்னம்மா இல்ல, சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, கண்ணும் தெரியாது என்னம்மா கண்ணும் தெரியாது.
இல்லை. கண்ணும் தெரியாது.
இப்படியான சூழ்நிலையில தான் இந்த அம்மா வாழ்றாங்க. நமது ஈழத்து உறவுகளே, புலம்பெயர் தமிழ் வாழ் மக்களே, இவங்களுக்கு நீங்க வந்து ஏதாவது உதவி செய்ய விரும்பினா இதை வந்து நீங்க பெரிய ஒரு உதவியா இருக்கும் இந்த அம்மாவுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னு சொன்னா. நன்றி, வணக்கம் ஈழத்து உறவுகளே.